வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளி மாவட்டங்களிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விற்பனைக்காக வந்திருக்கும் மலிவு விலை கார்கள் தான். இங்கு பத்து லட்சம் ரூபாயிலிருந்து கார்கள் விற்பனைக்காக இருக்குது. இந்த கார்கள் பற்றி முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம்.
வணக்கம் அரவிந்தன். அதே மாதிரி வணக்கம் என்னுடைய பார்வையாளர்களே. இன்று ஜனவரி மாதம் புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. இன்று ஏழாம் திகதி ஒன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸோ நானும் அரவிந்தனும் இன்னைக்கு வந்து புதிய அப்டேட்ஸ் விட இன்றைக்கி ஒரு எப்பயுமே எஸ்எஸ் காசெல்லாம் கொஞ்சம் புதுமையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, விசேட விலை கழிவு இன்று வந்து என்னென்னா வந்து ஜனவரி மாதம் இந்த இது தை மாதம் பிறக்க போகின்றது. தை மாதம் ஆமாங்க.
அதை விட பொங்கலும் வருகுது.
அதனால தை மாதத்துக்கு வந்து நாங்கள் இப்போ நாள் சொன்ன விலையை விட இன்றைக்கி வந்து சொல்ல போகிற விலைகள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுவார். என்னுடைய மகன் தான் இந்த வீடியோ கதைக்க போகிறாரு. புதிதாக வந்திருக்கின்றது இந்த சொனாட்டா காரன் வந்திருக்கு, இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ண கார். அதே மாதிரி வாங்க அரவிந்தன், கொஞ்சம் உள்ளுக்கு போய் காட்டுவோம். இன்றைக்கி வந்து வாங்க என்னென்ன வந்திருக்கு பார்ப்போம்.
அதை விட பத்து லட்சம் ரூபாய் காரெல்லாம் நிற்க அட்டகாசமான கார்கள் பன்னெண்டு சரி.
ஆமாங்க, இது வந்து ஆமாம் முழு விலை பத்து லட்சம் ரூபா. அந்த கார் வந்து உள்ளுக்குன்னாலும் அன்றைக்கி அவருக்கு ஒழுங்காக காட்டலை. ஸோ அந்த காரை வந்து ஸ்டார்டில் ஸ்டிக்கர் கூட வந்து பெரிய தூக்கலாக இருக்கின்றது.
ஓ
நம்ம பிளேட்டை பாருங்கள், உள்ளுக்கு அடியில் பாடி கிட்ஸை பாருங்கள், பின்னுக்கு டயர் வளமாக இருக்கட்டும்.
நிசான். அதை விட டயர் எல்லாம் புது டயர்களோட உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் அந்த ப்ரௌன் கலர் லெதர் சீட் தான் அடிச்சிருக்கு. வெளியில இருந்து பார்க்கவே தெரியும்.
ஆமாம், அதை பற்றி நேற்று அன்றைக்கி கதைக்க கிடைக்கல, ஒழுங்காக கதைக்க கிடைக்கல.
அண்டையை நாங்கள் இந்த வீடியோ போட்டு நாங்கள் ஒரு வடிவாக காட்டுல, ஆனால் அது அப்படியே உள்ளுக்கையும் வடிவாக பார்ப்போம். செட்டுகள் இதெல்லாம் க்ளீனான நல்ல ஒரு
ஆமாங்க, இதில் இன்னொரு விஷயம் அரவிந்தர், கொஞ்சம் முன்னுக்கே போடிங்க. இதில் வந்து சாவி இல்லைங்க, புஷ் ஸ்டார்ட்டுங்க.
ஓ
என்ன பழைய கார் பத்து லட்சத்துக்கு புஷ் ஸ்டார்ட்டான்னு நீங்கள் கேட்கக்கூடாது.
புதுசாக
மோடிஃபிகேஷன் அதுதாங்க மோடிஃபிகேஷனாக இருக்கணும்.
அதை விட நீட்டாக, அதாவது ஒரு கார் லவ்வர் தான் வச்சிருக்கிறார். அப்படித்தான் வச்சிருந்துருக்கிறார். இப்போ விற்பனைக்காக வந்திருக்கேன்.
ஆமாங்க, மோடிஃபிகேஷன் அரவிந்தன், இது மோடிஃபிகேஷன் எந்த சாவியை போட்டுக்கிட்டு திருக்கிக்கிட்டு பழைய கார் அப்படி இல்லைங்க.
ஓ ஒரு பன்னெண்டு சரி ஏன்
கதவை மூடினா வந்து சுவிட்ச் அமுக்குனா வந்து கார் போகுங்க. இதெல்லாம் வந்து ஓவர் பில்டப்னு நினைப்பீங்க அப்படின்னீங்க. உண்மையிலே பத்து லட்சத்துக்கு என்னங்க வாங்க பார்த்தேன். ஸோ இதுக்கு பின்னுக்கு பாருங்கள், ஸ்பைலர்லாம் முடியல. ஸ்பைலர் வந்து இது பிக்சர் ஸ்பைலர். அதே மாதிரி நம்ம பிளேட்டாக இருக்கட்டும், கார் வந்து பாடி வந்து நல்லாவே இருக்குது.
பன்னெண்டு சரி
இந்த கலரை பார்த்தீங்கன்னா ஒரு ஆமி ஜங்கல் கிரீன் அப்படின்னுவோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து மகன் வந்து இந்த வீடியோ கொடுப்பாரு.
தம்பி.
வணக்கம் வணக்கம்.
கூடுதலான வாகனங்கள் வந்திருக்கு புது வரவா. முதல்ல பஸ்ல இருந்து ஆரம்பிப்போமா?
சொல்றேன்.
என்னம்மா இது பஸ்?
இதெல்லாம் ஃபோர்ஸ்ன்னு சொல்றது, ஃபோர்ஸ்ன்னு சொல்றது இந்திய நாட்டை சேர்ந்தது.
ஓ
இது ஒரு கனரக வாகனத்தை சேர்ந்தது தான். பதினஞ்சு பேருக்கு போகக்கூடியது, சாதா பதினஞ்சு பேர் போகக்கூடியது.
எத்தனை பேர் இருக்கக்கூடியது? பதினஞ்சு பேர் இருக்கக்கூடியது. அதை விட பெரிய லைசன்ஸ் தான் தேவையா?
பெரிய லைசன்ஸ் தான் தேவைன்னா. இப்போ இது வந்து சாதாரண யாருக்கு சூட்டபிள்னு சொன்னால், யாருக்கு பொருந்தும் சொன்னால், சாதாரணமாக சின்ன முதலீடை கொண்டு வந்தால் ஸ்கூல் ஹயர்கள்
மற்ற டூர் போகிறார்கள் சும்மா நார்மலாக.
போகிறார்கள்.
எத்தனை பேர் இருக்கக்கூடியது?
பதினஞ்சு பேர் சொகுசா உட்காந்து போகக்கூடிய வெஹிக்கல்.
பதினஞ்சு பேர் இருக்கலாமா? அதை விட நல்ல டயர் வளங்கள் க்ளீனாக தான் இருக்குது. பெயிண்ட் வளங்கள்லேருந்து எல்லாம் நீட்டான முறையில் தான் இருக்குது. பாருங்க டயர்களை.
உள்ளுக்கு வந்து பதினஞ்சு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பஸ் வந்து உள் பக்கங்கள் எல்லாம் சீட்டுகள் எல்லாம் பிராணி கண்டிஷன்லாம் இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நீட்டான முறையில் இருக்குது. உள்பக்கங்கள் மேல் பக்கங்கள் எல்லாம். அதை விட மேனுவல் கியர் தான். நல்ல நிலையில் இருக்கிற பஸ் தான். எத்தனை பேர் பின்னுக்கு ஒரு நாலு அஞ்சு பேர், பதினஞ்சு இருபது பேருக்கிட்ட இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதை விட டூர் போகிற ஆட்கள், அந்த ஹோட்டல் வழியே அதில் பாடசாலை ரிப் போகிற ஆட்கள், அதை விட பாடசாலை லைன் ஓடுற ஆட்களுக்கெல்லாம் இந்த பஸ் பொருத்தமாக இருக்குது. இது அந்த விலையெல்லாம் கேட்டு பார்ப்போம். ஒரு உக்கல் ஒன்றும் இல்லை. நல்ல பின்பக்கம் பாருங்க, பின்ப பின்னுக்கும் டோர் இருக்குது. அதை விட நீட்டான முறையில இருக்குது. ஸ்டிக்கர் எல்லாம் அடித்து நல்ல முறையில் நிற்கணும் பாவிச்ச பஸ்ஸாக தான் இருக்குது. இந்த பஸ் வந்து என்ன விலை தம்பி?
இதனை ஆரம்ப விலை இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்றோம்.
இருபத்தி ஏழு ஐம்பது தானே?
இருபத்தி ஏழு ஐம்பது தான் மொத்த விலையும். அப்போனா சாதாரணமா ஒரு சின்ன முதலீடை வச்சு ஒரு மாதம் வந்து உங்களுக்கு நல்ல வருமானம் தெரியும்.
ஓ
ஸ்கூல எல்லாம் போடணும்னு சொன்னா ஒரு ஆளுக்கு எப்படியும் ஒரு மூவாயிரம் மட்டும் ஒரு நாலாயிரம் எடுக்கிறாங்க.
ஓ அதை விட நல்ல உள்பக்கம் எல்லாம் நீட்டாக க்ளீனாக இருக்கேன்.
வாகனம் சரி நீட்டாக நிற்குதானே, இன்ஜின் கண்டிஷன் நல்லா
ஒரு ஆட் ஒரு ஆட்டோவே இருபத்தஞ்சு லட்சம் போகுது. பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் இருக்கக்கூடிய ஒரு பஸ் வந்து இருபத்தி ஏழு லட்சம்.
இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்
மற்ற இது வந்து லீசிங் போடலாமா?
லீசிங் செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் இது வந்து எவ்வளோ லீசிங் இருக்கு? நீங்களே லீசிங் வசதி செய்யலாம் இந்தியா.
லீசிங் வசதி செஞ்சு தரலாம். வேணா பேசி பார்க்கலாம்.
ஓ
இப்போ எவ்வளோன்னு சரி நான் கேட்டு பார்க்கலாம். வேணா அதுக்கு ஏற்பாடு படுத்தி கொடுக்க முடியும்.
ஓ அதை விட கூடு கூடுதலான கார்கள் இருக்குது. அந்த விலையிலையும் பார்ப்போமே. அதை விட புதிய வரவு கூடுதலான கார்கள், அதை விட பத்து லட்சம் ரூபாயிலிருந்து கார்கள் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருப்போம். எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். இது என்ன மாதிரி கேஇ நம்பர்?
இது வந்து சுசுகி ஷிஃப்ட்னு சொல்றாங்க.
ஓ
இது வந்து ஜப்பான் நாட்டை சேர்ந்தது.
ஓ
தேர்ட் ஓனர் வெஹிக்கல். வெஹிக்கல் நல்லா நீட் அண்ட் நீட் கண்டிஷனாக
ஆ தேர்ட் ஓனரு. மற்ற அதை விட பதிவும் ரிசர்வ் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இதுக்கு என்ன மாதிரி லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
லீசிங்னா இதுக்கு முப்பத்தி ரெண்டு தொடக்கம் முப்பத்தி நாலு மட்டும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
லீசிங் வந்து முப்பத்தி நாலு லட்சம். இது இந்த ஃபுல் பேமெண்ட்
ஆரம்ப விலையான நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்றோம்.
நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபா.
நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்றோம். வாகனம் வந்து நிறைய நீட் கண்டிஷன் நிற்குதுன்னா வந்த பெயிண்டோட நிற்குது.
ஓ ஒரிஜினல் பெயிண்டோட நிற்க. அடுத்த இந்த கார் வந்து
இதனா விட்ஸ்ன்னு சொல்றது
ஆ டொயாட்டா விட்ஸ்.
விட்ஸ்.
இது வந்து ரிசர்வ் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அதை விட ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் ஒரு புது கார் மாதிரியே இருக்குது. டயர் எல்லாம் புது டயர்களோடய இருக்குது.
இது வந்து விட்ஸ்னா ஜுவாலான்னு சொல்றது. ஜுவாலான்னு சொல்றது சாதாரணமா கொஞ்சம் கிரேட் ஆப்ஷன், அந்த ஆப்ஷன் கொஞ்சம் கூடணும் கொண்டு வரும்.
ஓ கூடினதா?
இந்த இந்த நிக்கல் இது நிக்கல் குரோம்னு சொல்றதுன்னா இதெல்லாம் ஒரிஜினலா கம்பெனியால் ஃபிட் பண்ணி வரது தான்.
ஓ ஒரிஜினல் கம்பெனியால் வர்றதா? அதை விட நம்பரும் புது நம்பர் தானே, சிபிஎஃப் சிபிஎஃப்ஐ எழுபது இருபத்தி ஒன்று. இது இந்த விலை என்ன மாதிரி தானே?
இதென்னா ஆரம்ப விலை தொண்ணூத்தி இரண்டு லட்சம் சொல்றோம்.
தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பேசி காய்ச்சி எடுக்கலாம்.
ஓ
அதை விட இதுக்கு லீசிங்க எவ்வளோ எடுக்கலாம்?
லீசிங்கன்னா அநேகமாக இதுக்கு ஒரு அறுபது லட்சத்துக்கு மேல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் காசு பார்க்கணும்.
ஆ, அறுபது லட்சத்துக்கிட்ட லீசிங் எடுக்கலாம். அதை விட இங்கே வந்து கூடுதலான கார் இருக்குது. எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டுகள் எல்லாம் நல்ல நிலையில் உள்ள கார்கள். அதை விட எல்லாம் புது வரவு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்த கார்கள்லாம். அதை விட தம்பி ஒரு பன்னெண்டு சிறிய ஒன்று இருக்குது, ஏற்கனவே பார்த்து நாங்கள்.
போமாண்ணா, இது வந்து இதுவும் ஜப்பான் கார் தான்.
ஓ, இது வந்து என்ன விலை சொன்னீங்க? பத்து லட்சம் அப்பா சொன்னவர்.
இது ஆனால் ஆரம்ப விலை வந்து பத்து லட்சம். பவர் ஸ்டியரிங் பண்ணியிருக்கேன்னா புஷ் ஸ்டார்ட் எல்லாம் பண்ணியிருக்குது.
ஆ ஓமாம், எல்லாம் ஒரு நல்ல ஒரு பாவனையில் நின்ற கார் தான் இது. எடுக்கிற வரைக்கும் நல்ல ஒரு விலையாக இருக்கும். விலை வந்து காய்ச்சி எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட தம்பி நீங்கள் பாவிச்ச காரும் விற்பனைக்கு போட்டிருக்கிறீங்களா?
ஓமண்ணா,
ஆ, பத்தொன்பது டேஸ் உண்டு. இது என்ன மாதிரி விலை?
இதை நான் ஆரம்ப விலை முப்பத்தெட்டு லட்சம் சொல்றோம். ரெண்டு பேர் போகக்கூடிய ஸ்போர்ட்ஸ் காரனா.
ஓ
ஆனா ஸ்போர்ட்ஸ் காரன்னு சொன்னா பொதுவாக எல்லாம் பெட்ரோல் வேலை செய்யாது. ஏண்டே தான் தானே பா பாவனையை பொறுத்த வரைக்கும்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு மட்டும் செய்யும்.
ஓ
பதினெட்டு ஷார்ட் செய்யும். லாங் போறோம்னா இருபத்தி ரெண்டு மட்டும் செய்யும்.
ஓ ம அதை விட நீங்கள் கூடுதலாக இதில் கண்டி ஆளியன் போய் ஓடி திரிகிற கார்.
இது நான் நியாயமான விலைக்கு நானும் போயிட்டு வந்துருக்கேன்.
அதை விட இதில் ஒரு குறையும் இல்லை. டயர் எல்லாம் புது டயர்கள் எல்லாம் மாற்றி நீட்டாக தான் இந்த கார் தற்சமயம் விற்பனைக்காக போட்டிருக்கு. நம்ம அதை விட மற்ற இதை ஒரு இன்னும் ஒரு சின்ன கார் இது வந்து கூடுதலாக இப்போ விலைப்பட்டு கொண்டு இருக்கு. அதை விட கூட நீங்கள் எடுக்கிறீங்களா இது?
போவானா இது என்ன சாதாரணமா சிலர் வீட்டு தேவையில் த்ரீ ஓடுவாங்க.
ஓ
ஒரு கார் மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொல்லி இருக்கு, நிறைய பேர் ஆசை இருக்கும். இதுவே ஒரு குறைஞ்ச விலைக்கு ஒரு குட்டி காருன்னு சொல்றது த்ரீ வீல் ரக கார் தான்.
ஆமாம். அதை விட நானும் கூட பார்த்துருக்கேன்னா இது கிழமைக்கு ஒரு இப்படியான கார் வந்து விலப்பட்டு கொண்டு இருக்கு. கூட இப்போ ஆட்கள் விரும்புகிறாங்களே, ஏனென்னா கயறு மோடலாம் பிக்மி மூவரண்ட.
இதுல ஹையர் முடிகளும் அதுல மாட்டா ஒரு மழை காலத்துல அது இது ஒழுங்கா போகக்கூடியதா இருக்கும்.
ஓ, ஒரு கார் மாதிரியே போகலாம் குறைஞ்ச விலையில். என்ன விலை இது ஃபுல் பேமெண்ட்?
இது என்ன ஆரம்ப விலை வந்து பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
பதிமூன்று ஐம்பது தானே?
ஐம்பது ஃபர்ஸ்ட் ஓனர் வெஹிக்கிள் அண்ணா.
பதிமூன்று.
இதுவும் ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஓ
நான் கிலோமீட்டர்னா முப்பத்தி ஏழாயிரம் மாதிரி தான் ஓடி இருக்கு.
ஆ, குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பார்க்கவே தெரியுது, கொஞ்சம் உருக்குலையாமல் இருக்குது கார். டயர்கள் முக்கா கண்டிஷன் டயர் இல்லை புது டயருன்றே சொல்லலாம். எல்லாம் நீட்டான முறையில் தான் இருக்குது. அதாவது பஜாஜோட ஒரு பஜாஜ் கார் தான்.
இது வந்து கூடுதலாக பார்க்க இருக்கக்கூடிய காரணம் என்ன, பெட்ரோல் வந்து சாதாரண முப்பத்தஞ்சு மட்டும் வேலை செய்யும். ஆகக்கூடிய முப்பத்தஞ்சு செய்யும், முப்பது தொடக்கம் முப்பத்தஞ்சு மட்டும் செய்வாங்க.
ஆ, முப்பத்தஞ்சு பேரை செய்யும் பெட்ரோல. ஓ, அதை விட கூட கார் இந்த கார் வந்து ஓடி பழகிறாக்கள், கார் ஆரம்பத்தில் வாங்குறாக்களுக்கெல்லாம் இந்த கார் நல்ல பொருத்தமாக இருக்கும். என்ன விலை சொன்னீங்க? பதிமூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரம் தான்.
ஐம்பதாயிரம் வேணும் ஆரம்ப விலை. ஓ
அதை விட பார்த்துருப்பீர்கள் குறைஞ்ச விலையில இருந்து கார்கள் இருக்குது, கூட இருக்குது. எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். அடுத்த இதில் பச்சையிலேருந்து போவோம். இது என்ன மாதிரி அறுபத்தி நாலு டேஷ்.
இது டாக்டர் சாமி சொல்ற காரானா டீசல் கார்.
ஓ,
இதுவும் ஜப்பான் நாட்டை சேர்ந்து தான்.
என்ன விலை இது?
இது என்ன ஆரம்ப விலை வந்து பதினெட்டு ஐம்பது. உங்களுக்கு லீசிங் எடுக்கிறேன்னா பன்னெண்டு லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடியதா.
ஆ, லீசிங் வந்து பன்னெண்டு லட்சம் எடுக்கலாம். பாருங்கள் டயர்கள் நான் க்ளீனாக காட்டுறேன். கார்களை எல்லாம் நீட்டான முறையில் நிற்கிற கார்கள்லாம் உங்களுக்கு தெரியும்.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தானே? ஏசி பவர் ஸ்டியரிங் வரும்.
ஆ, ஏசியெல்லாம் வேலை செய்யும்.
ஓ
இதுகளுக்கு லீசிங் எடுக்கலாம் டேஸுகளுக்கு.
ஓமாண்ணா, இதுக்கு வெலிவேஷன் வந்து இருபத்தி நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்தது.
ஓ,
டெம்பிள் ஃபினான்ஸ்.
பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு தொடக்கம் பதினாறு மட்டும் பன்னெண்டு எடுக்கலாம் நினைக்கிறேன்.
எடுக்கலாம். அப்போ பன்ன பன்னெண்டுன்னா இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ சொன்னீங்க?
பன்னெண்டு லட்சம் கண்டிப்பா. பதினெட்டு ஐம்பத்தி ஆரம்ப விலை. கையில உங்களுக்கு ஒரு ஆறு லட்சம் வந்து
ஆறு லட்சம் இருந்தால் எடுக்கலாம் இந்த கார். அதை விட இன்னும் நிசான் கூட, நிசான் கார் தான் கூட இது வந்திருக்கு இந்த முறை. அறுபத்தஞ்சு டேஷ் உண்டு. எல்லாம் நல்ல நிலையில் கார்கள் உங்களுக்கு பார்க்கவே தெரியும். தூரம் உங்களை காட்டுறேன். எல்லாம் நீட்டான முறையில் சில கார்கள் ரீகண்டிஷன் செய்யப்பட்டு க்ளீனான முறையில் இருக்குது. இந்த காரெல்லாம் பாருங்கள், இது அறுபத்தி அஞ்சு டேஷ். இது என்ன என்ன கார் இது?
இது வந்து எஸ்பி ஃபோர்டீன்னு சொல்றது டீசல் கார், ஆட்டோ கியர்,
ஓ ஓ
சாதாரணமான லாங் டிரைவுக்கு நல்ல உகந்த கார், நல்ல ஸ்மூத்தான வெஹிக்கிள். இதுல வந்து உங்களுக்கு கையில எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்தால் வெஹிக்கிள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு லீசிங் ஒன்று இருக்குன்னா லீசிங்கை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்கப்படும்.
ஆ ஆ கையில் எட்டரை இருந்தால் ஃபுல் பேமெண்ட் என்ன விலையாக இருக்குது?
ஃபுல் பேமெண்ட்னா அதில் லீசிங் ஒன்று இருக்கு. அப்போ அந்த லீசிங் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படி கொடுக்க வேண்டியது வரும்.
ஓ ஆமாம்.
நம்ம கையில ஆரம்ப விலை எட்டு ஐம்பது இருந்தால் எடுக்கலாம்.
ஆ அப்படியே ஆ எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இருந்தால் இது சின்ன லீசிங் இருக்கா, அதையும் மாற்றி உங்கள்ட பேரில் எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட என்ன கூட இருக்குது நிசான். இந்த லைன் ஃபுல்லாக நிசான் தான். ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு லைனில் இருக்குது.
ஓ
நான் இப்போ கண்டுபிடிச்சேன். அடுத்த இது என்ன மாதிரி?
இதனா இது அதுலேயே பெட்ரோல் வந்து இது S B fourteen S S B fourteen சொல்றது.
ஆ இதுவும் பெட்ரோல் தானே?
இது டீசல்.
ஆ இது வந்து டீசல் அறுபத்தஞ்சு டேஷ் டீசல். அதை விட அறுபத்தி நாலு டேஷ் டீசல். எல்லாம் நிசான். எல்லாம் இருபது லட்சத்துக்கு உட்பட்ட கார்கள்லாம். இது என்ன என்ன விலை?
இது வந்து ஆரம்ப விலை வந்து முப்பத்தி ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் சொல்றோம்.
முப்பத்தாறு எழுபத்தஞ்சு. லீசிங் எடுக்கலாம். ஒரு பதினஞ்சு கிட்ட இருபத்தொண்டு கிட்ட லீசிங் எடுக்கலாம்.
லீசிங் வந்து இருபத்தொன்று மட்டும் எடுக்கலாம். இருபத்தொன்று.
இப்படியான கார் கூட எடுக்கிறாங்களுக்கு பாருங்க.
இதுவும் ஓட்டோ கியர் கார் தானேண்ணா.
ஓட்டோ கியரா
பெட்ரோல் வந்து சாதாரண பதினாறு செய்யும். உங்களுக்கு இன்டீரியர் வளம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல குவாலிட்டியாகவே இருக்கு.
எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் ஓட்டோ கியர். கூட ஓட்டோ கியர்னா கூட பொம்பளை ஆக்கள் எல்லாம் விரும்புவினம் ஓடக்கூடியதாக இருக்குது. அதை விட இந்த லைன் இப்போ கூடுதலான கார் வந்து இந்த முறை கொண்டாந்து அடுக்கி இருக்குன்னா எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்த கார்கள்லாம் பார்க்கறதுனே எல்லாத்தின் விலையில என்னன்னு சொல்கிறேன். இந்த லைன் ஃபுல்லாக நிசான் கார். அடுத்தது நாங்கள் இன்னொரு நிசானிக்கு அதை பற்றி பார்த்துட்டு மற்ற இது என்ன என்ன இது கார்?
இதுவும் நிசான், இதுவும் ஜப்பான் நிசான் பிரமேரான்னு சொல்றது இது நிசான் பிரமேரா.
ஓ
ஸோ அந்த காலத்துல வந்து லக்ஸரி இதுல அடிச்சாங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு சரியான கம்ஃபர்ட் வயசா பார்த்தாலும் சரி இதா பார்த்தாலும் சரி.
ஓ
ரெண்டாயிரம் சிசியை கொண்டது மேனுவல் கியர்.
ஓ
இது வந்து எங்களோட ஆரம்ப விலையே முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்.
முப்பத்தி ஆறு ஐம்பது.
ஐம்பது தான்.
லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
லீசிங்கன்னா இதுக்கு உங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் லீசிங் எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆ இருபத்தஞ்சு லீசிங் எடுக்கலாம். அதை விட இந்த ஒரிஜினல் பெயிண்டுகள் நல்லா நிற்கும் இந்த காரை.
ஓ இப்போ நீ இன்டீரியர் வளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல
உள் பக்கங்கள் எல்லாம் மேனுவல் கியர் தானே?
ஓ, மேனுவல் கியர் வரும்.
Manual gear.
Manual வந்து மு- அப்படின்னா முன் கியர் அப்படின்னு சொன்னா ஃபார்வர்ட் கியரே ஆறு கியர் வரும். அப்படின்னா வாகனம் சரியான பிக்கப் கூடிய வாகனம்.
ஆ பிக்கப் கூடினதான்.
ஓ, பெட்ரோல் வந்து சாதாரணமான ஒன்பது தொடக்கம் பன்னெண்டு உள்ளுக்கு தான் வேலை செய்யும்.
ஆ ஆ பெட்ரோல் குறைய.
பெட்ரோல் வந்து நார்மலாக தான் வேலை செய்யும். அது ஒரு லக்ஸரி கார் மட்டும்
ஆமாம், அதை விட ஃபுல் ஆப்ஷன்.
ஃபுல் ஆப்ஷன் வர வெஹிக்கல் தானுங்க.
ஃபுல் ஆப்ஷன் பெட்ரோல் வந்து பன்னெண்டு தான் வேலை செய்யுவேன்.
பன்னெண்டு பன்னெண்டு மட்டும் வேலை செய்யும். ஒன்பது தொடக்கம் பன்னெண்டு மட்டும் வேலை செய்யும்.
ஓ, அதை விட கேஜி நம்பர் யூபியில் நீங்கள் கேஜி.
இதுகள் சாதாரணமான உங்களுக்கு ஒரு வெட்டிங் ஹயர்கள் கொடுத்து இதாகி கொள்ள
ஓ, அதுக்கேற்ற வெட்டிங் ஹயர்களுக்கு எல்லாம் அந்த கலர் சரியாக இருக்குது, வெள்ளை கலர். என்ன விலை சொன்ன நீங்கள்?
இதுனா ஆரம்ப விலையே முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான்.
முப்பத்தி ஆறு ஐம்பது.
ஓ, இருபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
ஓ,
உங்களுக்கு கிட்டத்தட்ட கையில பன்னெண்டு லட்சம் இருந்தால் வெஹிக்கிள் எடுத்துக்கொள்ளுங்க.
இந்த லீசிங் எல்லாம் நீங்கள் இங்கேயே நீங்கள் வந்து செய்து கொள்ளலாமே.
ஓ, லீசிங் நாங்கள் இங்கே கஸ்டமர் தரங்களை பொறுத்து.
அதுக்குரிய நீங்கள் ஒழுங்கோட வந்தால், அதுக்குரிய ஒழுங்கோட வந்தால் இங்கே செய்து கொள்ளலாமே. அதை விட இன்னும் கூடுதலான கார் இப்போ நிசான் கார் பார்த்தோம், ஆறு கார். அதை விட இனி வந்து டொயாட்டா கார். அதை விட இந்த கேடிய ஹைரோவை என்ன மாதிரி என்ன விலையில் நீங்கள்?
இதெல்லாம் கேஜி டூ டுவெண்ட்டின்னு சொல்ற மாடல்னா ஃபுல் ஆப்ஷன் வரது.
ஓ
ஹை ரூஃப். உங்களுக்கு இது இதுல ஆரம்ப விலையான ஒன்று தொண்ணூத்தாறு சொல்றோம். வீடுகள் கொஞ்சம் பேசி காய்ச்சி கொள்ள
ஆ காய்ச்சி எடுக்கலாம், லீசிங் எடுக்கலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்று ஐம்பது கிட்ட லீசிங் எடுக்கலாம்.
லீசிங் ஒன்று ஐம்பது மாதிரி நார்மலாக எடுக்கலாம்
ஒரு ஐம்பது லட்சம் கையில் இருந்தால் எடுக்கலாம். நம்ம ஐம்பது லட்சம் கையில் இருந்தால் எடுக்கலாம்.
எடுக்கலாம், வாகனத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
ஹைரோப் உங்களுக்கு தெரியும், இனி சீசன் தொடங்கிடும், தொடங்க எல்லாரும் வாகனங்கள் வெளியேறிடும். இதெல்லாம் பிராணி கண்டிஷனில் பெயிண்ட் படங்க எல்லாம் ஒரிஜினல் புது டயர்களோட அன்றைக்கு ஏற்கனவே போட்டு நான் அது விலையில மட்டும் இப்போ நான் சொல்லி கொண்டு போகிறோம். அதை விட அடுத்த பைக் நிற்கி இதை பார்த்துட்டு காருக்கு போவோம். என்ன இது வந்து என்ன சுசுக்கியா?
ஓ, இது சுசுகி சுசுகி ஜிக்ஸர்னு சொல்றதுன்னா மூணு நம்பருக்கு ஒன்று.
இது வந்து ஹீரோ ஹோண்டா.
இது ஹீரோண்டா.
ஹீரோ ஹோண்டா கொஞ்சம் மார்க்கெட்டான சைக்கிள் இல்லை, எல்லாரும் கூட விரும்புகிறத.
ஓ, இது நல்ல பெட்ரோல் வே செய்யக்கூடியது. ஆனா இதுல என்ன ஸ்பெஷல்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஓனர் வெஹிக்கல், ஒரு தனிப்பட ஒரு ஆள் பாவனையில் இருந்த வெஹிக்கல், செல்ஃப் ஸ்டார்டான ஒர்க்கிங் கண்டிஷன்.
ஆ அதோட ஹீரோ ஹோண்டானது உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வந்து நல்ல சக்ஸஸான சைக்கிள் இப்போ இந்த இடையில நின்றது. இதெல்லாம் நல்லா பாவிக்கக்கூடிய சைக்கிள். என்ன விலை?
இது ஆரம்ப விலையானா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் தான் சொல்றோம்.
ரெண்டு முப்பது தான்.
ரெண்டு முப்பது தான் வாகனம்.
சைக்கிள்கள் தெரியும் தானே உங்களுக்கு, இப்போ ஏழு எட்டு லட்சம் வந்து போகுது. இதுகளுக்கு லீசிங் என்னம்மா எடுக்கலாமா?
இதுக்கும் சின்ன அமௌண்ட் லீசிங் ஒன்று போடக்கூடியது தானே.
எடுக்கலாம்.
இல்லை அந்த நான் சொன்ன
இப்போ இது ரெடி காசில் எடுக்கிறதே ரெண்டு முப்பது தானே எடுக்கலாம், கதைச்சு எடுக்கலாம்.
வெஹிக்கல்
அதை விட இது இன்னும் பொடிகளுக்கு கவர்ற மாதிரி இருக்குது. இது சுசுக்கின்ற என்ன சைக்கிள்?
சுசுகி ஜிக்ஸர்னு சொல்றது அண்ணா அது.
ஓ,
ஆஹ் இதுக்கும் உங்களுக்கு லீஸுகள் லீஸ் லீசிங் வசதி செஞ்சு தர செஞ்சு தரலாம்.
இதோட ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
இதனா இதுல முழு விலையும் ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் வருமாண்ணா.
ஆறு முப்பது தான்.
ஆறு முப்பது.
ஆனால் பெட்ரோல் நல்லா பாவிக்கும் மேன்.
இதுகள் பெட்ரோல் செய்யுமாண்ணா.
ஓ, இது பெட்ரோல் பாவிக்கும். அதை விட இன்னும் கூடுதலான இந்த டாட்டா வேன் இது என்னம்மா என்ன விலையில் நிற்கு?
டாட்டா இது டாட்டா செனன் லைட்னு சொல்றதுன்னா இதுல ஆரம்ப விலையை வந்து முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் தரலாம்.
ஓ முப்பது ஐம்பது லீசிங்கும் எடுக்கக்கூடியதாக இருக்குமே.
முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். லீசிங் வந்து சாதாரணமான இதுக்கு இருபத்தி ரெண்டு தொடக்கம் இருபத்தி நாலு லட்சம் மட்டும் லீசிங் போகலாம்.
ஆ அதை விட இங்கே கூடுதலான வாகனம் இருக்குது. நான் உங்கள்டையும் அப்பா அந்த நம்பரையும் போடுவேன். நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். நான் டிஸ்பிளேயில் இந்த நம்பரை போடுவேன். அதை விட இது சின்ன லொரியல் நிற்கு.
ஓ, இது போட்டோன்னு சொல்றதுன்னா போட்டோன்ல இது நல்ல ஒரு நல்லாவே இஞ்சி திறன் கொண்டது அப்படின்னு சொன்னா நல்ல பாரம் இழுக்கக்கூடிய வாகனம், நல்ல ஹெவி லோட் செய்யக்கூடிய வாகனம்னா.
ஓ ஓ காரமுழுக்க கூடிய
இதுல ஆரம்ப விலை வந்து நாங்க பத்தொன்பது லட்சம் சொல்றோம். விலைகள் பேசி கழிக்கக்கூடியதுதான்.
ஆ அதை விட பாருங்க, டயர்கள் புது டயர் தான், சொல்ல தேவையில்லை. நாலு டயரும் புது டயர் தான். அதை விட நீட்டான முறையில் இருக்குது. ஒரு உட்கலண்டும் இல்லை, பொடியெல்லாம் நல்லா இருக்குது. பத்தொன்பது லட்சத்துக்கு ஒரு வாகனம்ன்றது பரவாயில்லை உங்களை பொறுத்தவரையில். ஓட்டோ மேனுவல் கியர் தான்.
இது வாகனத்தை நிறைய பேருக்கான போட்டோல பார்ட்ஸ்கள் எடுத்துக்கொள்ள ஏழுமான்னு சொல்லி கேள்விக்குறிகள் இருக்கும். இல்லை சும்மா ரீமார்க்கெட் போகிறோம்.
ஓமா
அப்படி இல்லைன்னா எங்கள்கிட்ட எடுக்கிற வாகனத்தை நாங்கள் பார்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு பார்ட்ஸ் என்னைக்குனாலும் பார்ட்ஸ் இல்லைன்னு சொன்னா கட்டாயம் எடுத்து வேண்டிய மட்டும் பார்ட்ஸ் இருக்குதானே.
ஓ மற்ற போட்டு பார்ட்ஸ் இருக்குது தானே. இப்போ நார்மலாக வேண்டிய பார்ட்ஸ் இருக்குது.
ஓ
நான் எல்லாம் முதல் இதுக்கு பார்ட்ஸ் அன்றாபுரத்துல நம்ம எடுத்து நாங்கள் கூட இருக்குது இதுக்கு பார்ட்ஸு.
ஓ இது போட்டோ இப்போ நல்லா ஓடுது. ஏன்னு சொன்னா இது வந்து இப்போ சாதாரணமா இப்போ ஒரு மூணு மூணு எழுத்து இங்கிலீஷ் நம்பர் கூடிய வாகனம் நல்ல திறன் அப்படின்னா இதுல கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் கிலோ மட்டும் பாரம் ஏற்றலாம்.
ஆமாம். ஓ ஓ மேற்றலாம். அதை விட இது வந்து குறைஞ்ச விலை தானே. கூடுதலாக சில சிறு தொழில் செய்கிற ஆட்களுக்கெல்லாம் இப்போ பொருத்தமாக இருக்கும் இந்த வாகனம்.
இது கடுமையாக ஒழிக்கும் இந்த வாகனம்.
மேன் அதை விட இந்த த்ரீ வீல் ஒன்று இருக்குது.
ஓ
Q number G number G I number two stroke தானே.
G number டூ ஸ்டோக்.
டூ ஸ்ட்ரோக் ஒரு புது டயர்களோட தான் இருக்குது. என்ன விலை தம்பி?
இதென்ன ஆரம்ப ஆறு லட்சத்தி எழுபதாயிரம்.
ஆறு எழுபது.
ஆறு எழுபது.
ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பேசி கதைச்சு எடுக்கலாம். நான் நம்பர் போடுவேன், நீங்கள் மேலதிக தகவலை எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. ஜி நம்பர் ஜிஐ ஐம்பத்தாறு சைபர் மூன்று டயர் எல்லாம் புது டயர்களோட நல்ல வளமாக நிற்கு. ஆறு எழுபது. அதை விட ஒரு மகேந்திரா சின்ன குட்டி வேன் ஒன்று நிற்கு. திரு மூன்று நம்பர் டிஏடி. என்ன மாதிரி?
இது வந்து மஹேந்திரா ஜி டோன் சொல்றதுன்னா இது வந்து ஒரு சின்ன பட்ட ரகத்தை சேர்ந்தது தான்.
ஓ ஓ
வாகனம் வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆ வெறும் முரல்.
நல்ல நல்ல நீட்டாக கடுமை.
ஓ நல்ல பாவனையில் நின்றுருக்க. என்ன விலை சொல்கிறீங்க?
இது என்ன ஆரம்ப விலை வந்து பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
பதினாறு ஐம்பது தானே?
பதினாறு ஐம்பது தான் ஆரம்ப விலையே. உங்களுக்கு லீசிங் வந்து ஒரு எட்டு லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பதினாறு ஐம்பது. ஓ அதை விட பாருங்க, டயர் எல்லாம் முக்கா கன்சன் டயர்கள் எல்லாம் ப பலமாக தான் இன்றைக்கி. ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆட்டோவோட மலிவு விலை தான். இந்த வாகனம் இந்த வாகனங்கள்லாம் சிறு தொழில் வியாபாரம் செய்கிறார்கள், கடைக்காரருக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா பின்னு கூட அடிச்சிருக்கு, பார்க்கவே தெரியும். ஒரு பதினாறு லட்சத்துக்கு ஒரு வாகனம் எடுத்து ஓடக்கூடியதாக இருக்கும். அடுத்த கூடுதலாக இந்த அரச உத்தியோகத்தர் கூடுதலாக நாட்கள் விரும்புகிற வாகனம் ஒன்று நிற்கு. இது என்ன மாதிரி?
இதென்னா மிட்சுபிஷி எல் டூ ஹண்ட்ரட் சொல்றது, டபுள் கேப் ரகத்தை சேர்ந்தது.
ஓ ஓ
அப்போனா லைட் வெஹிக்கல் தான். இதுல ஆரம்ப விலை வந்து அறுபத்தி நாலு லட்சம், லீசிங் வந்து நாற்பத்தோரு லட்சம் மட்டும் எடுக்கக்கூடியதா இருக்கு.
ஓ நாற்பத்தி ஒரு லட்சம் லீசிங் எடுக்கலாம். அறுபத்தி ஆறு லட்சம்.
ம் அறுபத்தி நாலு லட்சம்.
இதில் வந்து அறுபத்தி நாலு லட்சம் ரூபா தான். அதை விட டயர் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களோடு இருக்குது, நீட்டான முறையில் இருக்குது. அதோட ஏற்கனவே நான் இந்த வீடியோ போட்டிருப்பேன். இப்போ எல்லாத்தின் வாகனத்தின் விலைகளையும் நான் போடுறேன். என்னென்னா கூடுதலாக புது வரவுகள் இருக்கிறபடியாக இன்னும் கூடுதலான கார் இருக்குது, பார்ப்போம். இது ஹெச்டி நம்பர் என்ன ஹயுண்டா?
இந்த ஹையுண்டை சொன்னாட்டான்னு சொல்றதுன்னா
ஓ, நல்ல ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது போல், பார்க்கவே தெரியுதா?
பெயிண்ட் பொல்யூஷன் கட்டன் பொல்யூஷன் பண்ணி எடுத்தா ஒன்றும் ஒன்றும் அழகா வந்து வாங்க.
ஓ, அப்படி இருக்கு. நம்ம அந்த கழுவாமத்தில் இருக்க தான் வந்த போல்.
இங்கே தான் வந்ததுன்னா ஆட்டோ கியர் கார்.
ஆ, என்ன விலை தம்பி இது?
இதென்னா கையில உங்களுக்கு பத்து லட்சம் இருந்து எடுக்கக்கூடியதா இருக்கு. ஃபினான்ஸ் வந்து இருக்குன்னா ஃபினான்ஸ் அது அது மாதிரி தான் ஃபினான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் தரலாம்,
ஆ, கையில் பத்து இருந்தால் இதை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை விட டயர் எல்லாம் அரை கண்டிஷன் டயர்கள் இருக்குது.
எடுக்கக்கூடியதா இருக்கு.
அதை விட நல்ல நிலையில் நிற்கிது, உங்களை பார்க்கவே தெரியும். அதை விட இன்னும் கூடுதலான வாங்க சில இதுகளுக்கு விலைகள் தெரியாமல் இருந்தால் நான் உங்கள் நம்பரையும் பண்ண நம்பரையும் போடுறேன், எடுத்து மேலே தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி தம்பியா.
நன்றி.
நன்றி.